நீங்கள் French-ல் மரியாதையா ஒருவரிடம் பேசுவதற்கு 4 முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 முக்கியமான விஷயங்கள் என்னது என்றதை நாங்கள் முழுமையா பார்ப்போம். வாங்கள் தமிழில் French கற்போம். அப்ப முதல் இதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒன்று, உங்களுக்கு வந்து ஒரு மரியாதையா கற்பதற்கு உங்களுக்கு வந்து வாழ்த்த தெரிஞ்சிருக்கணும் French-ல். வாழ்த்துதல். இங்கே வாழ்த்துதல் என்றதை நாங்கள் saluer என்று சொல்வது. Saluer. அதற்குரிய சொற்கள் பார்த்தீங்கன்னா முதல் வந்து வணக்கம். வணக்கம் வந்து bonjour. Bonjour வணக்கம். ஓகே, இப்போ நீங்கள் எந்த ஒரு விஷயத்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் சரி, யாரோ ஒரு சந்திச்சாலும் சரி, கட்டாயம் தொடக்கத்துல நீங்கள் bonjour என்றதை கட்டாயம் சொல்ல வேண்டும். ஓகே, ஒரு அலுவலகத்துக்கு போனாலும் சரி, இல்லாட்டி ஒரு உணவகத்துக்கு போனாலும் சரி, உள்ள போனோடனே முதல் வார்த்தை நீங்கள் சொல்ல வேண்டியது bonjour. Bonjour. Okay, இப்போ நீங்கள் bonjour உதாரணத்துக்கு நான் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா bonjour சொல்லாததுக்காகவே நிறைய வாக்குவாதங்கள் ஏற்பட்டதை நான் என் கண்ணால பார்த்துருக்கேன். ஓகே, பிரான்ஸ்ல. ஓகே, அப்ப கட்டாயம் bonjour கட்டாயம் சொல்லணும். அப்ப காலையில நாங்கள் bonjour சொல்றது. மாலையில, ஓகே, மாலையில ஒரு 5 மணிக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து bonsoir என்று சொல்லலாம். Bonsoir. Okay, good evening என்றது போல bonsoir. அடுத்து இப்ப நீங்கள் எப்படி இருக்கிறீங்க என்று கேட்கறதுக்கு comment ça va. Comment ça va. Okay, இப்ப மூணு முக்கியமான சொற்கள் bonjour, bonsoir, comment ça va. இரண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆட்களை சந்திச்சுட்டு விடைபெறும் பொழுது சில கனிவான சொற்களை உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அது என்ன சொற்கள் என்று பார்ப்போம். முதல் இது au revoir. Au revoir. Okay, au revoir என்றால் மீண்டும் சந்திப்போம். இரண்டாவது à bientôt. À bientôt. À bientôt என்றால் விரைவில் சந்திப்போம். ஓகே, பிரெஞ்சு ஆங்கிலத்தில் சொல்ல போனா இதை வந்து நாங்கள் see you soon என்று சொல்லலாம். À bientôt. À bientôt. சிறிது நேரத்தில் சந்திப்போம். இதை வந்து நாங்கள் à tout à l'heure என்று சொல்றோம். À tout à l'heure. À tout à l'heure. Okay, இப்ப இந்த à tout à l'heure நீங்க எப்போ பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு நீங்கள் உங்களோட சக ஊழியரை வந்து நீங்கள் காலையில ஒரு 9 மணிக்கு பார்க்குறீங்க, அதற்கு பிறகு அவரை ஒரு மதியம் 2 மணிக்கு பார்க்க போறீங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் பின்னேரத்தை நம்ம கொஞ்சம் தர நீங்க அவரை பார்க்க போறீங்கன்னு. அப்ப அந்த சுச்சுவேஷன் வந்து நீங்க சொல்லலாம் à tout à l'heure, சிறிது நேரத்தில் சந்திப்போம். À tout à l'heure. À tout à l'heure. இன்னொன்று, நீங்கள் ஒரு ஆளை சந்திச்சுட்டு நீங்கள் வெளியே போகும்பொழுது நீங்கள் சொல்லலாம், இல்லை அவரை போட்டு விடைபெறும் பொழுது நீங்கள் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று சொல்றதுக்கு bonne journée என்று சொல்லலாம். Bonne journée. Bonne journée.
இந்த மாலை இனிதாக அமையட்டும் என்றால் bonne soirée. Bonne soirée. Bonne soirée. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றி சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நன்றி கூறுதல் ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து இவங்க பிரெஞ்சுக்காரங்க வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா நன்றி, தயவு செய்து இந்த மாதிரி நிறைய இதுகள் சொல்வதுண்டு. அப்படியே எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லணும். நன்றி கூறுதலை வந்து நாங்கள் பிரெஞ்சில் remercier சொல்லலாம். Remercier. Okay, இப்ப நன்றியை வந்து நாங்கள் பிரெஞ்சில் merci சொல்லலாம். Merci. Okay, கேட்கவும் நல்லா இருக்கு. Merci, நன்றி, merci. உங்களுக்கு நன்றி, merci à vous. Merci à vous. Merci à vous. நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன், நான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் என்ற வந்து நாங்கள் je vous remercie சொல்லலாம். Je vous remercie. Je vous remercie. Je vous remercie. இப்ப நன்றி சொன்னா போதும். அதாவது இப்ப உங்களுக்கு யாரும் நன்றி சொன்னாங்களா அதுக்கு நீங்கள் பதிலளிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்ப அந்த நன்றிக்கு பதிலளிக்கிறது répondre à merci. Okay, இப்ப ஒரு merci சொல்றதுக்கு பதிலளிக்கிறது பாத்தீங்கன்னா நீங்க வந்து de rien சொல்லலாம். De rien. De rien என்றால் பரவாயில்லை அர்த்தம். De rien. யாரும் உங்கள்கிட்ட merci சொன்னால் நீங்கள் de rien சொல்லலாம். De rien. இல்லாட்டி நீங்கள் je vous en prie என்று சொல்லலாம். Je vous en prie. Je vous en prie. Okay, அப்ப பாத்தீங்கன்னா அந்த கடைசி எழுத்து ஒரு எஸ்ஸும் மற்றும் ஒரு உ முன்னுக்கு வருது. உன்றது வந்து ஒரு உயிரெழுத்து பிரெஞ்சில். அதனுடைய நாங்கள் அதை இணைச்சு வாசிக்கிறோம். Je vous en prie. நீங்கள் வரவேற்கப்படுகிறீர்கள். அப்ப ஒரு ஆளுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லிட்டோம். அதற்கு பிறகு எப்படி நாங்கள் விடைபெறுவதற்கு நான் சில கனிவான சொற்களை பார்த்து நாங்கள் மற்றும் நன்றியும் சொல்லியாச்சு. ஓகே, இப்ப நன்றியும் சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு என்ன, மன்னிப்பு கேட்கணும். ஓகே, ஒரு சின்ன விஷயத்துக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்பது உண்டு. ஓகே, அப்ப ஒரு தெரியாம அடிச்சிட்டீங்களா அப்படின்னா மன்னிப்பு கேட்கணும். ஓகே, அப்ப அந்த மன்னிப்பு கேட்கிறதை வந்து நாங்கள் présenter ses excuses என்று சொல்றோம். Présenter ses excuses. Ses excuses. அதுக்கு சில சொற்களை முதல் சொல் désolé. Désolé. Okay, désolé என்றால் மன்னிக்கவும். Désolé. Je m'excuse. Je m'excuse. நான் மன்னிப்பு கேட்கிறேன். Je m'excuse. Je m'excuse. Je m'excuse. Excusez-moi. Excusez-moi. மன்னிக்கவும். Excusez-moi. Excusez-moi. இப்ப நீங்க தெரியாம நடந்து போறீங்க. அப்ப ஒரு ஆளை தெரியாம அடிச்சிட்டீங்க என்றால் நீங்கள் எல்லாம் pardon.
Pardon. Pardon எல்லாரும் வந்து மன்னிக்கவும் என்ன அர்த்தம். இல்ல ஒரு ஆளோட நீங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க, இப்ப அவர் சொன்னது உங்களுக்கு சரியா கேட்க இல்லை, விளங்க இல்லை உங்களுக்கு. அப்ப நீங்கள் pardon சொன்னீங்க, மன்னிக்கவும் சொன்னா அவங்க திருப்பி சொல்லுவாங்க அது. ஓகே, pardon. அப்ப மன்னிப்புக்கு பதிலளிக்கிறது என்ன சொல்லலாம் என்றதை பார்ப்போம். ஓகே, வேற உங்களுக்கு மன்னிப்பு கேட்டாங்க, உங்களுக்கு யாரும் இப்போ உங்கள்கிட்ட வந்து désolé இல்லாட்டி excusez-moi இல்லாட்டி pardon இந்த மாதிரி சொன்னாங்க, நீங்கள் வந்து சொல்லலாம் வந்து ce n'est rien சொல்லலாம். Ce n'est rien. Okay, பரவாயில்லை. ஓகே, அது ஒன்றும் இல்லை. Ce n'est rien. Ce n'est rien. C'est pas grave. C'est pas grave. Okay, அது முக்கியம் இல்லை, பெரிய பெரிய விஷயம் இல்லை. Okay, c'est pas grave. C'est pas grave. இல்லாட்டி நீங்கள் சொல்லலாம் கவலைப்பட வேணாம் என்ற மாதிரி சொல்லலாம். அதுக்கு வந்து ne vous en faites pas. Ne vous en faites pas. Ne vous en faites pas. Okay, கவலைப்பட வேண்டாம். Ne vous en faites pas. Ne vous en faites pas. Okay, très bien. அந்த நாலு முக்கியமான விஷயங்கள் என்னென்று பார்த்து நாங்கள் எப்படி நாங்கள் முதல்ல வாழ்த்து சொல்லணும், அதற்கு பிறகு அப்படி விடைபெறுவதற்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் கனிவான சொற்கள் பயன்படுத்தணும், மற்றும் வந்து நன்றி கூறுதல் மற்றும் மன்னிப்பு கேட்டல். ஓகே, இப்போ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை நாங்கள் சில சொற்கள், முக்கியமான சொற்கள் நாங்கள் பார்த்து நாங்கள் இந்த வீடியோவில். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் மறக்காம என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்கள். மற்றும் வந்து நீங்க எந்த மொழியா இருந்தாலும் கட்டாயம் இந்த இதுகள் தெரிஞ்சிருக்கிறது அவசியம். ஓகே, ஒரு கனிவான சொற்கள் தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். அதுவரை நான் தீபக், இது என்னோட சேனல் French Kalvi. நன்றி.